பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு பக்கா ஒரு டயக்ராம் வச்சிருக்கேன். அதையும் போக பாருங்க, அந்த டயக்ராம்ல அதனுடைய அவுட்புட்ல இப்போ ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கேன். அதாவது வந்து யாரெல்லாம் நீங்க more than hundred kilometer, more than two hundred kilometers from your place to transmitting station பிளேஸ்ல இருக்கிறீங்க. ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நல்ல கண்டென்ட் முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் பாருங்க. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன்ல வைக்கும்போது இருந்து நம்ம போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். அதான் நண்பர்களை பாருங்க, நிறைய பேர் எஃப்எம் மேல ரொம்ப ஈர்ப்பு உண்டாகி டே பை டே தேடும் படலம் கூடிக்கிட்டே இருக்கனால நம்மளை நோக்கி நிறைய பேர் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. நம்மகிட்ட வாங்கின நிறைய பேர் வந்து மெட்டீரியல் பர்ச்சேஸ் பண்ண நிறைய பேர் வந்து எஃப்எம் சேனல்ஸ் நிறைய சேனல்ஸ் ரிசீவ் பண்ணுறாங்க. அந்த விஷயத்த சொல்கிறோம். ஸோ முடிஞ்சால் அவங்களும் தொடர்பு கொள்கிறாங்க, இல்லை நேரில் போய் விசிட் பண்ணுறாங்க. பார்த்துட்டு நிறைய பேர் நம்மகிட்ட ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. ஃபார் எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் நிறைய பேர் the people who are interested in receiving of F M signals all over India, they are concentrating F M channels receiving, so that they are searching in YouTube, so that after searching they are coming one by one towards me. So that பாருங்க நண்பர்களே, the people who are from your place to F M transmitting place more than hundred kilometer, more than two hundred fifty kilometer. So just to concentrate on this video, after finishing this video, you call me my mobile number or my landline number. So the people who are from more than two hundred fifty kilometers, we have two models. One is three thousand five hundred rupees budget, another one is four thousand five hundred rupees budget. So that please call me, already mentioned phone number and WhatsApp number. So நண்பர்களே பாருங்க, ஸோ நிறைய பேர் பாருங்க, அண்ணே நீங்கள் வந்து கொஞ்சம் ஹிந்தியில் பேசுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இந்த உத்தரப்பிரதேஷ், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேஷ், கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹிந்தியில் வாங்க, இல்லை அட்லீஸ்ட் இங்கிலீஷ்லேயே வாங்க, நாங்கள்லாம் ரொம்ப எஃப்எம் நல்லா விரும்பிகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்மகிட்ட நிறைய பேர் பண்ணுறதுனால ஸோ ஒரு சின்ன ஒரு அவுட்லைன். ஆனால் நான் ரேட்டை இங்கிலீஷில் சொன்னால் கூட நிறைய பேர் நம்மில் நிறைய பேர் வந்து திட்டுறாங்க, தமிழில் சொல்ல மாட்டியா, தமிழில் பேச மாட்டியான்ட்டு. ஸோ நம்ம எல்லாரையும் கவர் பண்ணணும், எல்லாரையும் நாலு பேருக்கு நாலு பொருள் விற்கணும். ஸோ அதுக்காக நம்ம இந்த வேலைகள் செஞ்சுட்டு இருக்கோம். ஸோ நேர்களே பாருங்க, நிறைய பேர் நம்மளை நோக்கி வரனால ஸோ இந்த ப்ரொடக்ஷனுடைய எண்ணிக்கையை நம்ம வந்து கூட்டியிருக்கோம். பாருங்க, இதெல்லாம் பவர் பூஸ்டர்ஸ், கீழே பாருங்க இதெல்லாம் லோ நாய்ஸ் ஆம்பிளிஃபையர். ஸோ இதில் வந்து எப்படி அந்த அலைன் பண்றது, எப்படி இதை நம்ம ஃபிட் பண்றது, எந்த மாதிரி செய்யறது, அப்புறம் அந்த சிக்னலை எடுக்கும்போது சில அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ அதுக்காக ஒரு பக்கா ஒரு டயக்ராம் வச்சிருக்கேன். அதையும் போக பாருங்க, அந்த டயக்ராம்ல அதனுடைய அவுட்புட்ல இப்போ ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கேன். அதாவது வந்து அதை நான் அடுத்த டயக்ராம் அனுப்பும்போது அதில் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன் ஒர்க் பண்ணியிருக்கேன். அது கூட ஒரு சின்ன ஒரு காம்போனன்ட் ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். அதனால நீங்கள் வந்து அடுத்த வாட்டி நீங்கள் இதை வாங்குறவங்க, இதை வாங்கி இருந்தவங்க நீங்கள் என்னை கான்டாக்ட் பண்ணுங்க அந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்குக்காக. ஸோ புதுசாக நம்ம வாங்குறவங்களுக்கு இந்த ஆல்ட்ரேஷன் ஒர்க்கோட செய்யும்போது அவங்க ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிடுவாங்க, ஈஸியாக அவங்க எடுத்துருவாங்க, ஈஸியாக பீக் பண்ணிடுவாங்க. ஸோ அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ நண்பர்களே பாருங்க, யாரெல்லாம் நீங்கள் more than hundred kilometre, more than two hundred kilometres from your place to transmitting station பிளேஸில் இருக்கிறீங்க, ரொம்ப நாய்ஸாக இருக்குது, கொஞ்சம் நல்லா இருந்தால் நல்லா இருக்குமே, நல்ல ரிசீவிங், நல்ல எஃப்எம் வந்து எப்பவுமே நல்ல டெப்த்தாக இருந்ததுன்னா கேட்குறதுக்கு ரொம்ப ஸ்வீட்டாக ரொம்ப ஈர்ப்பாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஸ்லோன் சேனல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அதை கேட்குறதுக்கே நமக்கு ரொம்ப நம்மள அறியாத ஒரு ஈர்ப்பு வரும். ஸோ அதை மாதிரி எஃப்எம் சேனல்ஸ் டெப்த் வரும்போது அதனோட குவாலிட்டி கிடைக்கும். குவாலிட்டியை நம்ம கேட்கறதுக்கு நல்லாயிருக்கும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும், கேட்கறதுக்கு நல்லா இனிமையாக இருக்கும். ஸோ நண்பர்களே, அந்த மாதிரி யாரெல்லாம் வேணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களாம் நம்ம தொடர்பு கொள்ளலாம். நீங்கள் பாருங்கள், ரெண்டு பட்ஜெட் இருக்குது, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். ஸோ அந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் வாங்க. Depends upon your place to transmitting ஸ்டேஷனோட டிஸ்டன்ஸை கால்குலேட் பண்ணி நம்ம ஃபைனலைஸ் பண்ணிக்குவோம். ஸோ நேரிலே பாருங்கள். இது ரிலேட்டடாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா எனி டைம் கால் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஃபோன் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. நம்ம ஒரு லேண்ட்லைன் நம்பர் வச்சுருக்கோம், பழைய நம்பர் கிடையாது, நியூ நம்பர். ஸோ அதை ஒரு கடந்த ஒரு மூன்று மாதங்களாகவே லேண்ட்லைன் நம்பரை சேஞ்ச் பண்ண நம்ம சொல்லியிருக்கிறோம். ஸோ நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் டச் பண்ண உடனே உங்களுக்கு லேண்ட்லைன் நம்பர் என்னன்னு வந்துடும். ஸோ நம்பர்ல நம்ம ஃபோன் வந்து எப்போதுமே கொஞ்சம் கொஞ்சம் பிஸியாக தான் இருக்கும். ஸோ நீங்கள் ஆயினு ஒரு மெசேஜ் போடுங்க, நம்ம டீம் வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு என்ன வேணும், ஏது வேணும், எப்படி நீங்கள் பை பண்ணிக்கணும், எல்லா டீட்டெயிலையும் கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் இருந்த இடத்துல இருந்தே நீங்கள் பை பண்ணிக்கலாம். அதே போல் நம்ம நம்ம சென்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்களையும் நீங்கள் தினந்தோறும் வாட்ச் பண்ணும்போது நீங்கள் எங்கே இருக்கிறீங்களோ அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் உங்களே நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். ஸோ நண்பர்களே பாருங்கள், இந்த நல்ல விஷயத்தை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரிலேட்டிவ் எல்லாருமே ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காதீங்க. சப்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஆளுங்கிற ஆப்ஷன் தினந்தோறும் போஸ்ட் பண்ணக்கூடிய இரண்டு வீடியோக்கள் உங்களுடைய கவனத்தை வந்துடும். நாளை சந்திப்போம் ஒரு இனிய வீடியோடு. நன்றி, வணக்கம்.